அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்ட இ சேவை மைய உரிமையாளர் நல சங்கத்தின் சார்பாக வணக்கம். திண்டுக்கல்ல மட்டும் பார்த்தீங்கன்னா இ சேவை உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறுக்கும் மேற்பட்டோர் இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி ஐயாயிரம் மேற்பட்ட இ சேவை மைய உரிமையாளர்கள் இருக்கும். சமீபத்தில் வெளியான இந்தியன் டூ சங்கரோட தயாரிப்பில் வெளியான படத்தில் இ சேவை மைய தொழிலாளர்களை முந்நூறுரூவா வாங்கினாதான் நாங்கள் அந்த சேவை செய்ய முடியும்னு அவதூறான காட்சிகள் வந்து அதில் இடம்பெற்றிருக்கு. இதனால் எங்களோட ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் பாதிக்கிற மாதிரியும் பொதுமக்களுக்கு மக் மக் பொதுமக்களுக்கு இ சேவை உரிமையாளர்கள் மேலே வந்து ஒரு அதிருப்தியும் கிளம்பி இருக்கு. இது சம்பந்தமாக நாங்கள் வந்து புகார் எழுப்பலான்ட்டு இருக்கோம். இது சம்பந்தமாக நாங்கள் அவசர கூட்டம் போட்டு நேற்று நாங்கள் எல்லாம் நிர்வாகிகள் முடிவெடுத்ததுக்கு பின்னாடி இப்போ தற்போது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து நாங்கள் கொடுக்குறோம். இது தொடர்பாக அமைச்சருக்கும் நாங்கள் கடிதம் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். மாண்புமிகு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து இதை தனி கவனம் செலுத்தி இந்த காட்சியை நீக்க நீக்கிறதுக்கு சிபாரிசு செய்யணும்.
நாங்கள் வைக்கும் வேண்டுகோள் என்னவெனில், இந்தியன் டூ திரைப்படத்தில் நடிகர் மனோபாலா நடிக்கும் ஒரு சில காட்சிகளில் இ சேவை மைய ஆபரேட்டர்கள் முந்நூறு ரூபாய் கொடுத்தால்தான் ஆதார் தொடர்பான சேவை செய்ய முடியும் என்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த காட்சிகள் மூலம் இ சேவை மைய ஆபரேட்டர்களை பற்றி தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இதனால் இ சேவை மைய தொழில் மீதும் ஆபரேட்டர்கள் மீதும் பொதுமக்களுக்கு அதிருப்தி ஏற்படும் வகையில் காட்சிகள் இருப்பதால் குறிப்பிட்ட அந்த காட்சியை மட்டும் இந்தியன் டூ திரைப்படத்தில் இருந்து நீக்க தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு பழனிவேல் தியாகராஜன் அவர்களிடமும் மற்றும் தமிழ் திரைப்பட இயக்குனர் திரு சங்கர் அவர்களுக்கும் படக்குழுவினருக்கும் திண்டுக்கல் மாவட்ட இ சேவை மைய உரிமையாளர் நலச்சங்கம் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். தவறும் பட்சத்தில் திண்டுக்கல் மாவட்ட இ சேவை மைய உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பதையும் இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இது எவ்வளோ நாள் கழிச்சு சார் நீங்கள் இது பண்ணுவீங்க? இப்போ வந்து நீங்கள் இது ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கீங்க, இதுக்காக எவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க அவங்க அந்த காட்சியை நீக்கணும்?
இப்போ கடந்த ஒரு ஒரு சில நாள் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது. இந்த விஷயம் தெரிய வந்த உடனே நாங்கள் நிர்வாகிகளை கூப்பிட்டு அவசர முடிவு வந்து எடுத்திருக்கோம். இது சம்மந்தமாக வந் நாங்கள் வந்து கோரிக்கை மனு வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கோம். இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து கோரிக்கை மனு கொடுக்குவோம். இது சம்மந்தமாக வேற எந்த முடிவும் ஏற்படலை, இல்லை அந்த படத்துலேருந்து காட்சியை நீக்கலங்கும் போது கூடிய விரைவில் வந்து வழக்கு தொடருவோம். இல்லைன்னா நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலாம்னு இருக்கோம்.
நீங்கள் இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் ஏற்பாடு பண்ணுறீங்களா இல்லை?
திண்டுக்கல் மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட நாங்கள் அனுமதி பெற்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தலான்ட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை எல்லா
இல்லை சார், திண்டுக்கல் மாவட்டம் நாங்கள் தான் இதை
திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும்.
மாவட்டமும் ஏன்
முன்னெடுத்திருக்கோம் சார். இந்த இந்த காட்சியை பார்த்த உடனே இந்த மாதிரி இ சேவை மைய உரிமையாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற காரணத்தினால திண்டுக்கல் மாவட்ட இ சேவை மையம் தான் முதல் முறையாக இந்த இந்த நிகழ்ச்சி கண்டனம் தெரிவிக்கணும். இந்த நிகழ்வுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம் நம்ம.